காலேஜ்ல படிக்கிற பசங்களா இருக்கட்டும், ஸ்கூல்ல படிக்கிற பசங்களா இருக்கட்டும், போராட்டத்துக்கு அனுப்பாதீங்க. காலேஜ்ல படிக்கிற பசங்களா இருக்கட்டும், ஸ்கூல்ல படிக்கிற பசங்களா இருக்கட்டும், போராட்டத்துக்கு அனுப்பாதீங்க.
Hats off to Tamil Nadu youngsters. இளைஞர்கள் இந்த போராட்டத்துல இறங்குனதுனால தான் இதுக்கான தீர்வு கிடைக்கும்.
சங்கம் சார்பாக ஒரு ஒன்று சேர்ந்து காவிரி நதி பெற்றுத் தருவதற்கான விஷயங்கள் ஏதாவது செய்வதற்கான முன்னெச்சரிக்கை?
சார், ஒரே ஒரு விஷயம் சார், ஒரே ஒரு விஷயம், there will be no politics in நடிகர் சங்கம்.
இல்ல, முந்தைய நிர்வாகங்கள் வந்து செய்திருக்காங்க, நீங்களும் கலந்திருக்கீங்க, பல்வேறு விஷயங்கள் செய்திருக்கீங்க. அதே போன்று பொது பிரச்சனைகள் வரும்போது
அது தவிர்க்கப்படும் சார், அது தவிர்க்கப்படும்.
நாங்க வந்து போராட்டத்துல அவங்கள ஆதரிச்சு, யங்ஸ்டர்ஸ் ஆதரிச்சு நடிகர் சங்கம் வந்து நாங்க இறங்க போறோம்.
சோ உங்க டேக் என்ன ஜல்லிக்கட்டுல?
ஒரு தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் அதை விமர்சிக்கிறதோ இல்ல அதை பத்தி கருத்துக்கள் சொல்றதோ எனக்கு உண்மையிலேயே உடன்பாடு இல்லை.
Have to abide by the law, அது உண்மை. But at the same time ஒரு சென்டிமெண்ட் வந்து ஒரு விஷயம், ஒரு கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் வந்து if it can be solved by the Prime Minister, we can voice it out. There's nothing wrong. Vishal என்ற ஒரு தமிழனா போறேன், விஷால் என்ற ஒரு தமிழனா போறேன்.
నువ్వు తెలుగు అబ్బాయి, నువ్వు తెలుగు అబ్బాయి, నువ్వు తెలుగు అబ్బాయి, నేను ఈ సినిమాని తెలుగుకు తీసుకెళ్తాను.